ராசி நண்பர்களுக்கு ரொம்ப நிறைய விஷயங்களை போட்டு யோசிக்கப்படாது, மனசை போட்டு கவலைப்படப்படாது, நிறைய போட்டு வேதனைப்படப்படாது. சின்ன சின்ன விஷயங்களில் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவுமே நல்லது. சில பேர் யதார்த்தமாக டக்குன்னு பேசுகிறேன்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் பேசிடுவா, மன சங்கடப்படுத்துவா. கவலைப்படாதீங்க, விட்டு கொடுத்து ஓ சரி போட்டும், வாளுடைய எப்படி இருக்குது மாறும் அப்படின்னு நினச்சி பாருங்கள். அதாவது நிச்சயமாக எல்லாமே மாறும், முன்னேற்றம் கிடைக்கும், வெற்றி பெறுவீங்க, நல்ல மாற்றங்கள் உண்டு. இன்றைய தினத்தில் கொஞ்சம் நிதானமாக முடிவெடுக்கிறது நல்லது. கோவித்து கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. இரவு நேர பிரயாணம் வேண்டாம், டக்குன்னு இரவு நேர பிரயாணம் வேண்டாம். ஒரு விஷயத்துக்காக நமக்கு சாதகமாக நடத்தணும்னு நினச்சுன்னா அது செல்ஃபிஷாக மாறிடும். மற்றவா முன்னாடி இவர் யாருக்குமே தன்னுடைய வேலை தான் தனக்கு முக்கியம், மற்றவாள்லாம் ஒன்றும் அவருக்கு முக்கியம் இல்லை அப்படி நினச்சிடுவா. அதனால் ரொம்ப இன்றைய தினத்தில் முடிவெடுக்கும் பொழுது கேர்ஃபுல்லாக எடுக்கணும். அதாவது எதை சொன்னாலும் குத்தோன்னு சொல்கிறா சார், எதை தான் நான் பண்ணுறது, எதை சொன்னாலும் குத்தோன்னு சொல்கிறாளே, எதற்கு எடுத்தாலும் ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்குது, what to two, என்ன பண்ணுறதுனா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இன்றைய தினத்தில் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு தான். பிள்ளையாருக்கு தீபம் ஏற்றி ஒரு பதினோரு தடவை பிரதட்சணம் வச்சு அருகம்புல்லை அர்ச்சனை பண்ணி அந்த ரெண்டு அருகம்புல்லை கையில் வச்சுக்கோங்க. அற்புதமான பலன்கள் கூடி வரும் கடகராசி நண்பர்களுக்கு.